Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரீச்சாவில் ஊடகவியலாளர்களுக்கான நினைவிடம் திறப்பு விழாவிற்கும் அழைப்பு. இலங்கைக்கான உதவித்தொகையை மேலும் அதிகரித்த பிரித்தானியா, சர்வதேசத்திடமிருந்து அதிகரிக்கும் நிவாரண உதவிகள். நிவாரண உதவிகளில் முறைகேடு, சஜித் குற்றச்சாட்டு. யாழ் சிறைச்சாலையில் தாக்கப்பட்டதால் கைதி சுயநினைவை இழந்ததாக குற்றச்சாட்டு, மறுக்கும் சிறைச்சாலை நிர்வாகம். இண்டிகோ விமான சேவையில் சிக்கல், தினம்தோறும் நூற்றுக்கணக்கான விமானங்கள் இடைநிறுத்தம். பிரித்தானிய தமிழ் இளையோர் அமைப்பின் பொறுப்பாளர் உயிரிழப்பு, தொடரும் விசாரணைகள்.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கையில் சீரற்ற காலநிலையின் காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுநூற்று பதினொன்றாக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது.
அனர்த்தங்களால் இருநூற்று பதிமூன்று பேர் காணாமல் போயுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் இன்று மதியம் வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. நிலவிய சீரற்ற வானிலையால் நாட்டின் இருபத்தைந்து மாவட்டங்களும் பாதிக்கப்பட்டுள்ளதோடு ஐந்து லட்சத்து எழுபத்தாறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு குடும்பங்களைச் சேர்ந்த இருபது லட்சத்து ஐம்பத்து நான்காயிரத்து ஐநூற்று முப்பத்தைந்து நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் முப்பத்து மூவாயிரத்து அறுநூற்று இருபத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்து பதினான்காயிரத்து நூற்று இருபத்தாறு பேர் தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறு பாதுகாப்பு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. நான்காயிரத்து முன்னூற்று ஒன்பது வீடுகள் முழுமையாகவும் அறுபத்தொன்பதாயிரத்து அறுநூற்று முப்பத்தைந்து வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளதாக அந்த நிலையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது.
இலங்கை நீர்ப்பாசன திணைக்களத்துக்கு சொந்தமான முப்பத்தி ஆறு பிரதான நீர்த்தேக்கங்கள் உள்ளிட்ட எழுபத்தொரு நீர்த்தேக்கங்கள் தற்போது வான் பாய்வதாக அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இலங்கை நீர்ப்பாசன திணைக்களத்திற்கு சொந்தமான நீர்த்தேக்கங்களின் மொத்த நீர்க்கொள்ளளவில் சுமார் எண்பது சதவீதம் தற்போது நிரம்பியுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் நீர் முகாமைத்துவ பணிப்பாளர் H P S D Herath தெரிவித்தார். அதே நேரம் மல்வத்து ஓயாவை அண்மித்த பகுதிகளில் சிறிய வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் நிலவுவதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று பிற்பகல் வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என அத்திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake மல்வத்து மகாவிகாரைக்கு விஜயம் செய்து மல்வத்து மகாநாயக்க தேரர் திப்பட்டுவாவை ஸ்ரீ சுமங்கல தேரரை சந்தித்துள்ளார். குறித்த சந்திப்பானது இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. தற்போதைய அனர்த்த நிலைமை மற்றும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்க அரசாங்கம் மேற்கொண்டு வரும் முயற்சிகள் குறித்து ஜனாதிபதி மல்வத்து மகாநாயக்க தேரிடம் விளக்கியுள்ளதோடு சிறு உரையாடலில் ஈடுபட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. நிபந்தனைகளை தளர்த்துவதற்கு சர்வதேச நாணய நிதியத்திடம் பேச்சுவார்த்தை நடத்துமாறு தாம் கோரியுள்ள போதும் தம்மை விமர்சித்த Sri Lanka அரசாங்கம் தற்பொழுது நாணய நிதியத்துடன் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்துள்ளதாக Sri Lanka வின் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நிவாரண உதவிகள் சரியாக மக்களுக்கு போய் சேருகிறதா என்பதில் பிரச்சினை காணப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஜட்டியாந்தோட்டை கரவனெல்ல பகுதியில் இடம்பெயர்ந்துள்ள மக்களின் நிலைமைகளை பார்வையிட சென்ற போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்தார்.
ඇත්තම කතාව.
எந்த ஒரு பேரிடருக்கு பின்னரும் அரசியல்வாதிகள் அதனை பொறுப்பேற்க வேண்டும். இக்கட்டான காலகட்டத்தில் ஓடி ஒளியாமல் யதார்த்தத்திற்கு முகம் கொடுக்க வேண்டும். பொறுப்பை அதிகாரிகள் மீது சுமத்தாமல் இருப்பதும் மக்களினால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளாகிய கொள்கை வகுப்பாளர்களின் பொறுப்பாகும். அரசாங்கம் தற்போது குறை நிரப்பு பிரேரணை ஒன்றை சமர்ப்பித்துள்ளது. நாம் முன்னதாகவே இதனை சொன்னோம். நாடு முகம் கொடுத்திருக்கும் நிலைமைகளை எடுத்துக்காட்டி I M F உடன் பேசுமாறு நாம் பல முறை கோரிக்கை விடுத்து வந்தோம். நாம் கூறி வந்த எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அதனை புறக்கணித்துவிட்டு இப்போது அரசாங்கம் I M F உடன் பேச்சுவார்த்தையை ஆரம்பித்துள்ளது. நிபந்தனையை தளர்த்திக் கொள்வது எவ்வாறு என்று பேச ஆரம்பித்துள்ளது.
இலங்கை முழுவதும் அண்மையில் பாரிய உயிர் சேதங்களையும் பொருட்சேதங்களையும் ஏற்படுத்திச் சென்ற புயலால் மன்னார் மாவட்ட மீனவர்கள் பாரிய பாதிப்பை எதிர்கொண்டுள்ளனர். இந்த நிலையில் இதுவரை கடற்றொழில் அமைச்சரோ மன்னார் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களோ தம்மை வந்து பார்த்து தமக்கு எவ்வித உதவிகளும் வழங்க முன்வரவில்லை என மன்னார் பனங்கட்டுக்கொட்டு மீனவர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர்.
கிட்டத்தட்ட அந்த இருந்து நாங்கள் யாருமே தொழிலுக்கு போகலை. என்ன இந்த புயல் காரணமாக துப்புரவு ஃபுல்லாக பாதிக்கப்பட்டு வளையல் ஏகப்பட்ட பேரை வளையல் அடைஞ்சு போகுது. என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருக்குது மக்கள். உண்மையாகவே மிக பாதிக்கப்பட்டிருக்கோம் நாங்கள் ஃபுல்லாக இந்த இடங்கள்ல. யாரு அங்கால எல்லா நிதிகள் எல்லாம் செலவழிக்கிறாங்க, நல்ல விஷயம் அங்கே கொடுக்குறது. ஆனால் இங்கேயும் என்ன நடந்திருக்குங்கிறத வந்து பார்க்கணும். இங்கே எம்பி மாறோ மினிஸ்டர் மாறா இதுக்குரிய நடவடிக்கை எடுக்கிறார்கள் வந்து பார்க்கணும். மீனவர்கள் நிலைமை என்ன? கிட்டத்தட்ட ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிழமையாக தொழிலுக்கு போகாமல் எல்லாம் இருக்காங்க. இப்போ போய் வலையை பார்க்கவும் எல்லாம் ஃபுல்லாக நல்ல தண்ணி அங்கே ஓடுறதுனால தாண்டு வலைய நீர்பாடு ஒன்றுமே செஞ்சுக்க இல்லாமல் சூழ்நிலையில இந்த மக்கள் இருக்காங்க.
நீர் தாண்டாலும் அவ்வளவுதான்.
எங்களுடைய கிட்டத்தட்ட எங்களோட தொழில் செய்கிற அவ்வளோ பேருமே இருக்காங்க. இதுக்கு ஒரு ஒழுங்கான ஒரு நிதிகளை நிதிகளை ஒதுக்கி எங்களை மக்களுக்கு ஒரு ஏதாச்சும் ஒரு உதவி செய்யணும் இந்த சம்மந்தமான இதுகளில். ஏன்னா பாதிக்கப்படுறாங்க. இப்போ ச அன்றாட நாங்கள் உழைச்சி தான் எங்களை வாழ் வாழ்வாதாரத்தை நாங்கள் கொண்டு போயிட்டு இருக்கோம். தொழிலில் ரெண்டு கிழமை இல்லாமல் சொன்னோன்னா இப்போ அவங்க உண்மையாகவே பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதே அதே மாதிரி நாங்களும் ஒரு பாதி பாதிக்கப்பட்டிருக்கோம். இதை அரசாங்கமோ இல்லாட்டி இதுக்குரிய நபர்களோ இதுக்கு தலையிட்டு எங்களுக்கு சில சில உதவிகள் செஞ்சு அந்த வலையை கிட்டத்தட்ட ஒரு வலை போகிறதுக்கு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் ஆகுது. வலையே இல்லை, கணப்பேற வலை எத்தனை வலை அடைஞ்சு போகுது, தீடையில அங்கே எங்கெல்லாம் அடைஞ்சு போகுது வலையை. அதை ஏற்றுறதுக்கு கூட பணம் செலவழிச்சு போகிறதுக்கு இல்லை, ஆக்கள்கிட்ட மனம் அடிச்சு போகிறதுக்கு கூட என்ன ரெண்டு கிழமை மூணு கிழமை தொழில் இல்லாதனால இதுக்குரிய நடவடிக்கை மீன் மீன் தொழில் கடல் தொழில் அமைச்சர் இதை கவனம் செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம் நாங்கள் அவர்கிட்ட. கொஞ்சம் பா வந்து பாருங்க என்ன நிலப்பாடு என்ன நடந்திருக்கு, எத்தனை டோ எத்தனை டோலர்கள் தாண்டு கிடக்கு, எத்தனை வ அப்படியே எத்தனை டோலர்கள் தாண்டு கிடக்கு, எத்தனை வள்ளங்கள் இல்லாமல் போயிருக்கு, எத்தனை போட்டுகள் இல்லாமல் போயிருக்கு, எத்தனை வலைகள் கடல்லேயே அழிஞ்சு போயிருக்கு.
போகிற காடுங்கண்ணா அப்படியே.
இதை கனவு கவனத்தில் கொண்டு எங்களையும் கவனிங்க கொஞ்சம்.
டிட்வா புயலின் தாக்கத்தினால் இலங்கையில் பல மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அங்குள்ள மக்களுக்கு உடனடி உதவி அளிக்கும் நோக்கில் தமிழக அரசாங்கத்தால் நிவாரணப் பொருட்கள் இலங்கைக்கு அனுப்பப்பட்டுள்ளது.
இலங்கையில் ஏற்பட்ட பேரிடர் சூழ்நிலையில் அங்குள்ள மக்களை ஆதரிக்கும் விதமாக இரு நாடுகளின் நட்புறவையும் மனிதாபிமான உணர்வையும் வலுப்படுத்தும் இந்த உதவி நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மருத்துவ பொருட்கள், குடிநீர், உலருணவுப் பொருட்கள், தங்கும் கூடாரங்கள், போர்வைகள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் அடங்கிய இந்த நிவாரண கப்பல் தமிழக அரசின் ஒருங்கிணைப்பில் அனுப்பப்பட்டுள்ளது. இந்த பேரிடரில் உயிரிழந்தோருக்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஆழ்ந்த அனுதாபத்தையும் இரங்கலையும் தெரிவித்திருந்தார். மேலும் இலங்கை மக்களின் துயரை துடைக்க தமிழக அரசு முழுமையான உதவிகளை மேற்கொள்ளும் என்றும் அதன் அடிப்படையில் சென்னை மற்றும் தூத்துக்குடி துறைமுகங்களில் இருந்து இன்று இலங்கை நோக்கி பெரிய அளவில் நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டன. சென்னையிலிருந்து அனுப்பும் கப்பலுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரில் கொடியசைத்து அனுப்பியுள்ளார். புயலால் பாதிக்கப்பட்ட இலங்கை மக்களுக்கு தமிழக அரசு சார்பில் தொள்ளாயிரத்து ஐம்பது தொன் நிவாரணப் பொருட்கள் அனுப்பப்பட்டுள்ளது. தமிழக அரசு தேவையான அளவு கூடுதல் நிவாரண உதவிகளையும் வழங்க தயார் நிலையில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான இழப்பீடு வழங்குவதற்கு தேவையான விண்ணப்ப படிவத்தை தேசிய அனர்த்த நிவாரண சேவைகள் நிலையம் வெளியிட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பாதுகாப்பு அமைச்சு மற்றும் தேசிய அனர்த்த நிவாரண சேவைகள் நிலையம் ஆகியன இணைந்து நாட்டில் உள்ள மாவட்ட செயலாளர்கள் மற்றும் பிரதேச செயலாளர்களுக்கு பேரிடரால் பாதிக்கப்பட்ட வீடுகளை மீள் கட்டமைக்க இருபத்தையாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்குவது தொடர்பான வழிகாட்டல் ஒன்றையும் வெளியிட்டுள்ளது. சுவிட்சர்லாந்திலிருந்து அனுப்பி வைக்கப்பட்ட அனர்த்த நிவாரணப் பொருட்கள் அடங்கிய விமானம் ஒன்று இன்று இலங்கையை சென்றடைந்துள்ளது.
நிவாரணப் பொதிகளில் நீர் சுத்திகரிப்பு கருவிகள் மற்றும் அவற்றின் செயற்பாட்டிற்கு தேவையான உபகரணங்கள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் அடங்கிய பதினேழு பொதிகள் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விமானம் சுவிட்சர்லாந்தின் ஜூரிச் நகரிலிருந்து இலங்கையை சென்றடைந்துள்ளது. இந்த நிவாரணப் பொருட்களை உத்தியோகபூர்வமாக பெற்றுக்கொள்ளும் நிகழ்வில் இலங்கையில் உள்ள சுவிட்சர்லாந்தின் பிரதி தூதுவர் ஒலிவியர் பிராஸ் கலந்து கொண்டார். இவருடன் நாட்டின் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் அதிகாரிகளும் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வருகை தந்திருந்தனர். நாட்டில் ஏற்பட்ட அனர்த்த நிலைமைகளை கருத்தில் கொண்டு சுவிட்சர்லாந்தின் இந்த மனிதாபிமான உதவி முக்கியமானதாக கருதப்படுகின்றது.
சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்டுள்ள இலங்கை மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக பிரித்தானிய அரசாங்கம் வழங்கும் மனிதாபிமான உதவித்தொகையை ஒரு மில்லியன் ஸ்டெர்லிங் பவுண்டுகள் வரை அதிகரித்துள்ளது. இலங்கையில் உள்ள பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆலயம் இதற்கு முன்னர் ஆறு லட்சத்து எழுபத்தையாயிரம் ஸ்டெர்லிங் பவுண்டுகள் மனிதாபிமான உதவியை வழங்குவதாக அறிவித்திருந்தது. இந்த நிலையில் பிரித்தானியாவால் வழங்கப்பட்ட அவசர அனர்த்த நிவாரணங்கள் அனர்த்தங்களால் கடுமையாக பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு ஏற்கனவே விநியோகிக்கப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் விளக்கமறியலில் கைதியொருவர் தாக்குதலுக்கு இலக்காகி வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக பாதிக்கப்பட்ட நபரின் சகோதரி ஊடகங்களுக்கு வெளிப்படுத்திய குற்றச்சாட்டுக்கு யாழ்ப்பாண சிறைச்சாலை நிர்வாகம் மறுப்பு தெரிவித்துள்ளது. குறித்த கைதி மீது தாக்குதல் எதுவும் நடத்தப்படவில்லை என்றும் கீழே விழுந்து தலையில் காயப்பட்டதற்காகவே வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக சிறைச்சாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன.
யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் விளக்கமறியல் கைதியொருவர் தாக்குதலுக்கு இலக்காகி கடந்த இருபத்தி ஐந்து நாட்களுக்கு மேலாக கோமா நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக பாதிக்கப்பட்டவரின் சகோதரி ஊடக சந்திப்பொன்றை நடத்தி குற்றம் சாட்டியிருந்தார். இந்த நிலையில் குறித்த கைதி மீது தாக்குதல் நடத்தப்படவில்லை எனவும் கீழே விழுந்து தலையில் காயமிட்டதற்காகவே வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக சிறைச்சாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை பாதிக்கப்பட்ட தரப்பினர் குறித்த விடயத்தை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் கவனத்திற்கு கொண்டு சென்ற போதும் மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முதல்கட்ட விசாரணையின் போது யாழ்ப்பாண சிறைச்சாலை நிர்வாகம் அதனை மறுத்துள்ளது. குறித்த கைதி முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் இருந்து யாழ்ப்பாணம் சிறைச்சாலைக்கு கொண்டுவரப்படும் போதே உடல் சோர்வுற்று இருந்ததாகவும் இந்நிலையில் கீழே விழுந்ததாகவும் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளது. அங்கு வைத்திய சிகிச்சை அளித்து மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார் எனவும் அங்கு ஒருநாள் சிகிச்சையின் பின்னர் மீள சிறைச்சாலைக்கு கொண்டுவரப்பட்ட நிலையில் மீண்டும் உடல் இயலாமை ஏற்பட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் எனவும் தெரிவித்துள்ளனர். இதேவேளை குறித்த கைதியின் உடலில் தாக்கப்பட்டதற்கான அடிக்காயங்கள் இல்லையென வைத்தியர்கள் தம்மிடம் சுட்டிக்காட்டியதாக தெரிவித்த இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலக இணைப்பாளர் தா கனகராஜ் தற்போதைய நிலையில் குறித்த கைதி பேச முடியாத நிலையில் இருப்பதால் குறித்த நபர் முதல் தடவை வைத்தியசாலையில் கொடுத்த வாக்குமூலம் தொடர்பில் ஆராய உள்ளதாக தெரிவித்துள்ளார்.
நத்தார் பண்டிகையை ஆடம்பரங்களை தவிர்த்து அர்த்தமுள்ள வகையில் கொண்டாடுமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. யாழ் மாவட்ட குருமுதல்வர் ஜவரட்னம் அடிகளார் குறித்த கோரிக்கையினை முன்வைத்துள்ளார்.
இலங்கையில் ஏற்பட்ட சூறாவளி மற்றும் வெள்ளப்பெருக்கினால் உயிரிழந்த மற்றும் பாதிக்கப்பட்ட மக்களை மனதில் கொண்டவர்களாக வருகின்ற கிறிஸ்து பிறப்பு விழாவை அமைதியுடனும் அர்த்தமுள்ள வகையிலும் கொண்டாடுமாறு யாழ் மறைமாவட்ட குரு முதல்வர் கிறிஸ்தவ மக்களை கேட்டுள்ளார். பொருத்தமற்ற ஆடம்பரங்களை தவிர்த்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டும் செயற்பாடுகளை முன்னெடுக்குமாறும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். பாலன் இயேசு கொண்டு வந்த அமைதி, விடுதலை ஆகிய நற்செய்திகளை மக்களுக்கு அறிவித்து துன்புறும் மக்களோடு ஒன்றிணைந்த உள்ளங்களோடு கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாடுமாறும் குரு முதல்வர் அழைப்பு விடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவின் மிகப்பெரிய விமான நிறுவனமான இண்டிகோ கடந்த சில நாட்களாக திட்டமிட்டபடி விமானங்களை இயக்குவதில் சிக்கல்களை எதிர்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
மும்பை, டெல்லி, பெங்களூர், சென்னை உள்ளிட்ட விமான நிலையங்களில் தினம்தோறும் நூற்றுக்கணக்கான விமானங்களை இண்டிகோ நிறுவனம் ரத்து செய்துள்ளதால் பயணிகள் பல அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளனர். தேவையான விமான பணியாளர்களை அமர்த்துவதில் ஏற்பட்ட சிக்கல் மற்றும் விமான போக்குவரத்து அட்டவணைகளில் ஏற்பட்ட மாற்றங்கள் அந்த விமான நிறுவனத்தின் செயற்பாடுகளை பாதித்துள்ளதாக குறித்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. இண்டிகோ நிறுவனத்தின் இச்செயலுக்கு பொதுமக்கள், திரைப்பிரபலங்கள் என பலரும் கண்டனம் தெரிவித்தனர். மேலும் ரத்தான விமான டிக்கெட்டுகளுக்கான பணமும் திருப்பித் தரப்படவில்லை என பயணிகள் குற்றஞ்சாட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பிரித்தானிய தமிழ் இளையோர் அமைப்பின் வடமேற்கு பிராந்திய பொறுப்பாளர் ராமச்சந்திரன் ஜெயந்தன் கத்தியால் குத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் புலம்பெயர் தமிழ் மக்களிடம் பெரும் அதிர்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது.
மாவீரர் நாள் முடிந்து இரண்டு நாட்களுக்கு பின்னர் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு பதினொன்று முப்பது அளவில் புசை பகுதியின் வணிகத் தெருவில் உள்ள வூல் அவுஞ்சில் நடந்த ஒரு சம்பவத்திற்கு பின்னர் ஜெயந்திரன் டெக்வாரன் வில்லியம்ஸால் கத்தியால் குத்தப்பட்டிருந்தார். இந்த கொலையை செய்த சந்தேகத்தில் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள லண்டன் போலீஸ் ஹில் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதான டெக்வான் வில்லியம்ஸ் மீதான வழக்கு எதிர்வரும் பிப்ரவரியில் இடம்பெறும் என நேற்று சென்ட் ஆல்பன்ஸ் நீதிமன்ற நீதிபதி ஜொனதன் மேன் அறிவித்துள்ளார். சம்பவ இடத்தில் அமைந்துள்ள வூ லவுஞ்ச் என்ற உணவகத்துக்குள் ஏற்பட்ட வாக்குவாதம் மற்றும் கைத்தொலைபேசி பறிப்பு முயற்சி தொடர்ந்து இந்த கத்திக்குத்து சம்பவம் நடந்ததாக தெரிய வருகின்றது. தாக்குதல் நடத்திய குற்ற சந்தேக நபருக்கு உதவியதாக சந்தேகத்தின் பேரில் முப்பது வயதுடைய ஒரு பெண்ணும் கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டார். கத்திக்குத்து கிழக்கான முப்பது வயதான ஜெயந்தன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு அவசர சிகிச்சையில் இருந்தாலும் கடந்த மூன்றாம் தேதி புதன்கிழமை மரணமடைந்ததால் டெக்வான் வில்லியம்ஸ் மீதான கொலை முயற்சி குற்றச்சாட்டு தற்போது கொலை குற்றச்சாட்டாக மாற்றப்பட்டுள்ளது. வடமராட்சி கரவெட்டியைச் சேர்ந்த ஜெயந்தனுக்கு கடந்த வருடம்தான் திருமணம் நடந்திருந்தது. இவரது சகோதரியின் திருமண நிகழ்வு கூட கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி இடம்பெற்றுள்ளது. ஜெயந்தன் தனது பதினைந்தாவது வயதிலிருந்து பிரித்தானிய தமிழ் இளையோர் அமைப்பில் செயற்பட்டு வந்த அவர் இறுதியாக வடமேற்கு பிராந்திய பொறுப்பாளராக இருந்த நிலையில் நடந்த இந்த குரூர சம்பவம் பிரித்தானிய தமிழ் இளையோர் அமைப்பையும் தாயக செயற்பாட்டாளர்களையும் உலுக்கியுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ரீச்சாவில் ஊடகவியலாளர்களுக்கான நினைவிடம் திறப்பு விழாவிற்கும் அழைப்பு. இலங்கைக்கான உதவித்தொகையை மேலும் அதிகரித்த பிரித்தானியா, சர்வதேசத்திடமிருந்து அதிகரிக்கும் நிவாரண உதவிகள். நிவாரண உதவிகளில் முறைகேடு, சஜித் குற்றச்சாட்டு. யாழ் சிறைச்சாலையில் தாக்கப்பட்டதால் கைதி சுயநினைவை இழந்ததாக குற்றச்சாட்டு, மறுக்கும் சிறைச்சாலை நிர்வாகம். இண்டிகோ விமான சேவையில் சிக்கல், தினம்தோறும் நூற்றுக்கணக்கான விமானங்கள் இடைநிறுத்தம்.
பிரித்தானிய தமிழ் இளையோர் அமைப்பின் பொறுப்பாளர் உயிரிழப்பு, தொடரும் விசாரணைகள்.
இத்துடன் ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.